Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. பொதுவாகவே கரீபியன் மக்களுக்கு கிரிக்கெட், தடகளம், கால்பந்து போன்ற விளையாட்டுக்கள் மீது அலாதியான விருப்பம் உண்டு. இருந்தாலும் அங்கு வளரும் இளம் தலைமுறைக்கு இந்த விளையாட்டுக்கள் மீதான ஈர்ப்பு சாதாரண விஷயம்தான். சிறுவன் உசைனுக்கும் கிரிக்கெட், கால்பந்து மீது பெரிய ஆர்வமும் இருந்துச்சு. அதிலும் கிரிக்கெட் விளையாடுறதுனா சொல்லவே வேண்டாம். தனது பள்ளியின் கிரிக்கெட் அணியில பந்து வீச்சாளராக விளையாடினார் உசைன். பந்து வீச ஓடி வரும் உசைனின் வேகத்தை கவனித்து பாராட்டிய பள்ளி ஆசிரியர், நீ தடகள போட்டிகளில் கவனம் செலுத்து உசைன், பள்ளிகளுக்கு இடையிலான தடகள போட்டிகளில் கலந்து கொள் அப்படின்னு சொன்னாரு ஆசிரியர். இருந்தாலும் உசைனின் மனசு ஆசிரியரின் வார்த்தைகளை முதல்ல ஏத்துக்கல. ஆசிரியர் சொன்னது போலவே உசைன் பள்ளிகளுக்கு இடையிலான தடகள போட்டிகள் வர தனக்கு தடகளத்தில் ஆர்வம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட சொல்றாரு உசைன். ஸோ அதனால் ஆசிரியரோ, நீ இன்னைக்கு பங்கேற்றால் நிச்சயம் வெற்றி பெறுவாய் அப்படியும் சொன்னாரு ஆசிரியர். மேலும் அமைதியாக இருந்த உசைன் கிட்ட, நீ இதில் வெற்றி பெற்றால் சிக்கனோடு சேர்ந்த நல்ல மதிய உணவு வாங்கி தரேன் அப்படியும் சொன்னாரு ஆசிரியர். சிரிச்சுக்கிட்டே அதை ஒத்துக்கிட்ட உசைன் தடகள போட்டியில வெற்றியும் பெற்றார். இதுவே தடகள உலகில் உசைன் போல்ட்டின் முதல் வெற்றி. சிக்கனின் சுவையை காட்டிலும் வெற்றியின் சுவை போல்ட்டுக்கு பெரிதும் பிடித்து போனது. இருந்தாலும் பல போட்டிகளில் விளையாட்டாகவே பங்கேற்று வென்றார் உசைன். வெற்றிகளும் பதக்கங்களும் மேன்மேலும் குவிய 14 வயசுலேயே சர்வதேச அளவிலான ஜூனியர் லெவல் தடகள போட்டிகளில் பங்கு பெறும் வாய்ப்பு உசைனுக்கு கிடைச்சது. இயல்பாக அமைந்த உயரம், ஓட்டத்திற்கு ஏற்ற உடல் வாகு, பயிற்சி என அனைத்தும் கிடைத்திருந்தும் அவற்றின் முக்கியத்துவத்தை உணர முடியாமல் கிரிக்கெட் மீதான ஆர்வம் உசைன் போல்ட்டின் கண்களை மறைச்சது. இதனால் தனது முதல் சர்வதேச அளவிலான ஜூனியர் லெவல் போட்டியில் தோல்வியை கண்டார் உசைன். தோல்வி உசைனுக்கு மிகவும் கசந்தது, மனதை மிகவும் பாதித்தது. வீட்டின் கொல்லைப்புறத்தில் தனிமையில் அழுது கொண்டிருந்த போல்ட்டை அவரது பெற்றோர் அரவணைத்தார். இப்போது ஒன்றும் ஆகவில்லை, முறையான பயிற்சியில் ஈடுபடு, முயற்சியே செய்யாமல் ஒதுங்கி போகாதே, அதன் முடிவு என்ன வேணாலும் தைரியமாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாங்க. உசைனுக்கு நம்பிக்கை பிறந்தது. அமெரிக்க தடகள வீரர் மைக்கேல் ஜான்சன் ஒலிம்பிக்கில் 200 மீட்டர் பந்தய தூரத்தை 19.32 வினாடிகளில் கடந்த சாதனை வீடியோவை பார்க்கும் வாய்ப்பு போல்ட்டுக்கு கிடைத்தது. தானும் அந்த இடத்தில் ஒரு நாள் நிற்பேன் என மனதில் உறுதி கொண்டார் சிறுவனான உசைன் போல்ட். 2002இல் தன் சொந்த நாடான ஜமைக்காவில் நடந்த சர்வதேச அளவிலான ஜூனியர் தடகள தடகள போட்டியில் 200 மீட்டர் ஓட்டத்தில் 70.61 வினாடிகளில் கடந்து வெற்றி பெற்று சர்வதேச அளவில் தன் முதல் வெற்றியை பதிவு செய்ததோடு ஜூனியர் பிரிவில் மிக குறைந்த வயதில் உலக சாம்பியன் என்ற பெயரையும் பெற்றார். உசைனுக்கு புதிய பயிற்சியாளராக வந்த ஃபிட்ஸ் கோல்மன் களப்பயிற்சிகளை விட மற்ற பயிற்சிகளில் அதிக கவனம் செலுத்தினார். முதுகிலும் கால்களிலும் ஏற்பட்ட அதீத வலியை போல்ட்டால் தாங்க முடியவில்லை. 2004இல் போல்ட்டின் முதல் ஒலிம்பிக் வாய்ப்பு. ஆனால் ஃபிட்னஸ் சரியாக இல்லாத காரணத்தால் 200 மீட்டர் பந்தயத்தில் முதல் சுற்றிலேயே வெளியேறினார். காயத்தை விட உசைன் போல்ட்டுக்கு தோல்வியே அதிகமாக வலித்தது. போல்ட்டை பரிசோதித்த ஜெர்மானிய மருத்துவர் ஹான்ஸ் முல்லர் போல்ட்டின் முதுகெலும்பு சற்று வளைந்திருப்பதாக கூறினார். அதனால் அவருடைய வலதுகால் இடதுகாலை விட அரை இன்ச் உயரம் குறைவாக இருப்பதாகவும் முதுகிலும் காலிலும் ஏற்படும் வலிக்கு இதுவே காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. பிசியோதெரபி சிகிச்சை மூலமாக குணப்படுத்தலானும் கூடுதலாக ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கவும் பரிந்துரை செஞ்சாங்க. சற்றே மனம் தளர்ந்த உசைன் போல்ட்டின் புதிய பயிற்சியாளராக கைகோத்தார் ஜமைக்காவின் எலன் மில்ஸ். மில்ஸின் புதிய பயிற்சி முறைகள் போல்ட்டை சற்று தேற்றின. 2005இல் பின்லாந்தில் உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் தசைப்பிடிப்பினால் தோல்வி. 2006இல் காமன்வெல்த் போட்டிகளிலும் அதே தசைப்பிடிப்பினால் தோல்வி. மிகவும் மனம் தளர்ந்த போல்ட்டை அரவணைத்த பயிற்சியாளர் மில்ஸ் 2008ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை இலக்காக வைத்து பயிற்சியை தொடங்கலாம் என உற்சாகமூட்டினார். உனக்காக ஓடு, உனக்கென ஒரு லட்சியத்தையும் இலக்கையும் உருவாக்கு, அதை நோக்கியே நீ உன்னை செலுத்து. பழைய தோல்விகள், முதுகுவலி, கால்வலி என எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஓடு, உறுதியாக ஓடு, முன்பை விட உறுதியாக, முன்பை விட வேகமாக என ஒவ்வொரு தருணத்திலும் ஊக்கப்படுத்தினார் மில்ஸ். இதனைத் தொடர்ந்து உசைன் போல்ட் கடினமாக உழைக்கவும் ஆரம்பிச்சாரு. 2008ஆம் ஆண்டு பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் 100 மீட்டர் பந்தய தூரத்தை 9.69 வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்து தங்கம் வென்றார். அடுத்து 200 மீட்டரில் 19.30 வினாடிகள் வென்று மைக்கேல் ஜான்சனின் 12 ஆண்டு கால உலக சாதனையை தகர்த்தார். 4x100 metre ரிலேவிலும் 37.10 வினாடிகள் என்று உலக சாதனை படைத்தார். உலகமே உசைன் போல்ட்டை திரும்பி பார்த்தது. உலகமே உசைன் போல்ட்டை திரும்பி பார்த்தது. ஊடகங்கள் அனைத்தும் தூக்கி வைத்து கொண்டாடின. வெற்றிக்கு பின்னர் களத்தில் இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி போல்ட் கொடுக்கும் போஸ் உலக ஃபேமஸ்.
2009ஆம் ஆண்டு பெர்லின் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் இரண்டிலும் 9.58 மற்றும் 19.19 வினாடிகளில் கடந்து தன்னுடைய சாதனைகளை தானே மாற்றியமைத்தார் உசைன் போல்ட். 2012ஆம் ஆண்டு மற்றும் 2016ஆம் ஆண்டு இரண்டு ஒலிம்பிக்கிலுமே 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ரிலே என 3 போட்டிகளிலும் தங்கம் வென்று தனது தொடர் சாதனைகளால் தடகள உலகில் தனது கால் தடத்தை மிக அழுத்தமாக பதித்தார். தனது சுயசரிதையில் தடகள உலகில் தனது முதல் வெற்றியில் கிடைத்தது சிக்கன் மட்டுமின்றி தன் திறமையை பற்றிய புரிதலுமே என குறிப்பிட்டிருந்தார் உசைன் போல்ட். அது மட்டுமில்லாமல் தனது ஜூனியர் லெவல் சர்வதேச போட்டியின் வெற்றியால் தனக்கு கிடைத்த சுகபோகங்களில் சிக்கி அந்த இடத்திலேயே தேங்கி விடாமல் அதை கடந்து வந்த அனுபவங்களையும் பகிர்ந்து தன்னை அடிமைப்படுத்தக்கூடிய கஞ்சா உட்பட பல போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் தன் இலக்கை நோக்கி பயணித்தது என்று பல அனுபவங்களை குறிப்பிட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் வெண்கல பதக்கத்துடன் தடகள போட்டிகளில் இருந்து தனது ஓய்வையும் அறிவித்தார். ஓய்வுக்கு பின்னர் தனக்கு பிடித்த கிரிக்கெட் விளையாட்டில் ஈடுபட்டு வருகிறார். அத்துடன் கால்பந்தாட்டத்தில் தன் விருப்ப அணியான மான்செஸ்டர் யுனைடெட் அணியில் இணைந்து விளையாடுவது தனது ஆசை என்றும் சொல்லியிருந்தாருங்க. தற்போது டிராக்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ் என்ற பெயரில் உணவகமும் ஆடை தயாரிக்கும் நிறுவனமும் நடத்தி வந்துட்டு இருக்காரு. ஸோ தன் கடின முயற்சியால் இன்று உலக அரங்கில் தன் பெயரையும் தன் நாட்டின் பெயரையும் நிலைநிறுத்தி தடகள உலகில் நீங்கா தடம் பதித்த உசைன் போல்ட்டின் வெற்றியை நாம் எல்லோரும் பார்த்து, உசைன் போல்ட்டின் வெற்றியை பார்த்து நாமளும் அவரை மாதிரியே பெரிய முயற்சி செஞ்சு, தொடர்ந்து முயற்சி செஞ்சு வெற்றி என்னும் போராட்டத்தை நாம் எல்லோரும் அடைவோம். Okay, thank you for வாட்சிங்.